வணக்கம், நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. வீட்டில் வந்து எப்போதுமே நல்ல சக்திகளை அதிகரிக்க வேண்டும். அதாவது ஒரு வீட்டில் வந்து நல்ல சக்திகளை அதிகரித்தா தான் அந்த வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கும். நம்மளுக்கு எவ்வளவு தான் ஜாதகத்தில் நல்ல நேரங்கள் இருந்தாலும் அந்த வீட்டில் நிம்மதியும் நல்ல தூக்கமும் கெட்ட கனவு வராமல் இருக்கணும்னா இந்த வீட்டில் நல்ல சக்திகளை அதிகரிக்கணும். அப்போ நல்ல சக்திகளை அதிகரிக்கணும்னா தானாகவே கெட்ட சக்திகள் ஓடிவிடும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள், சுமங்கலி பெண்கள் வெள்ளி செவ்வாய் காலை வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணி நல்லா வீடு பூரா புகைய விடணும். வீட்டில் எந்தெந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல பூரா புகைய விடணும். கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் தவிர்த்துருங்க. சாம்பிராணி ஊதுபத்தி இது பண்ணுங்க. ஊதுபத்தியை நல்லா ஏற்றி வைங்க தெய்வத்துக்கு. பூஜை ரூம்பை எப்போதும் சுத்தமாக வைங்க. தாய் நிலக்கிட்ட ஒரு தாம்பலத்தில் வெள்ளி செவ்வாயில் ஒரு காமாட்சி விளக்கு நல்ல விளக்கில் தீபம் ஏற்றி வாசலை பார்த்த மாதிரி வைங்க. இது பேர் நிறை நாளிம்பாங்க. வேணும்னா நெல் இருந்தால் ஒரு படி நெல்லும் ஒரு வெத்தலையும் சொருவி வச்சுக்கிறோங்க. அதே போல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். விளக்கு வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் கிடையாது. முடிஞ்சால் காலையிலேயே வெள்ளனா நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சே முக்கால் டு ஆறே காலுக்குள்ளே, மாலை அஞ்சே முக்கால் டு ஆறே காலுக்குள்ளே ஏற்றணும். விளக்கு ஏற்றும் போது யாரும் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தால் ஏற்றக்கூடாது. எப்போதுமே அடுத்தவங்க தூங்கும்போது ஏற்றக்கூடாது. இதெல்லாம் செஞ்சால் நல்ல சக்திகள் அதிகரிக்கும். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.